சபை என்றால் என்ன? சபையினுடைய காரியங்கள் என்ன? கர்த்தர் உலாவுகிற இடம், நம்முடைய ஜெபத்தை கேட்கிற இடம், பாவத்தை மன்னிக்கிற இடம், வியாதிகள் கொள்ளை நோய்களை மாற்றக்கூடிய ஒரு இடம். நமக்கு மாத்திரமல்ல, மற்ற ஜனங்களும் வந்து ஜெபிக்கும் பொழுது ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஒரு இடம். குறைவின் மத்தியிலே சகரியா தேவனை தேடி வந்தான், குறைவை கர்த்தர் மாற்றினார். அவமானத்தின் மத்தியிலே அன்னாள் கர்த்தருடைய சமூகத்திலே வந்தால் அவமானத்தை கர்த்தர் மாற்றினார். இழப்பின் மத்தியிலே ஏசாயா தீர்க்கதரிசி தேவ சமூகத்தை தேடி வந்தார், புது அபிஷேகத்தோடு கூட அனுப்பினார். பாவியா இருந்தாலும் பாவம் செய்து கொண்டிருந்தாலும் ஆயக்காரன் ஆலயத்திலே வந்து ஜெபித்தான், பரிசுத்தமாக்கப்பட்டவனாய் நீதிமான் ஆக்கப்பட்டவனாய் திரும்ப போனான். பரிசுத்தாவியானவரின் அபிஷேகம் இருந்தாலும் ஆலயத்திலே ஜெப வேளையிலே ஆலயத்திற்கு வருவதை நிறுத்தாமல் சரியாக தேவ சமூகத்திற்கு வந்தார் பேதுரு. கர்த்தர் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தினார். நேற்றைய தினத்திலே பார்த்தோம், சபை மக்கள் கர்த்தர் எதற்காக தம்முடைய ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயமாய் கொடுத்து நம்மை பரிசுத்தமாக்கி கோடி ஜனங்கள் இருக்க உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்தார், மேன்மைப்படுத்துவதற்காக. மற்ற ஜனங்கள் மத்தியிலே கர்த்தருடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார் என்றும், யோசுவாவை கர்த்தர் எப்படியாக மேன்மைப்படுத்தினார்? பணிவிடைக்காரனாய் இருந்தான், பரிசுத்த ஆலயத்திலே தங்கி இருந்தான், பரிசுத்தாவியின் பலத்தோடு இருந்தான். ஆகவே கர்த்தர் சொந்த ஜனங்கள் மத்தியிலே மேன்மைப்படுத்தினார், மற்ற ஜனங்கள் மத்தியிலேயும் மேன்மைப்படுத்தினார் என்று பார்த்தோம்.